அவரே அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறார். இருக்கிறவராகவே இருக்கிறார். நிறைய இடத்துல ஐயாம் அப்படின்ற வார்த்தையை நம்ம தியானிச்சது உண்டு. தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறார். நான் நான் தான் அப்படின்னு சொல்றதுல ஆண்டவர் எப்படி செய்வார்? ஒரு ஒரு கம்பீரத்தோட வார்த்தைகளை அவர் பதிவு செய்வார் எப்பொழுதும். சரிதானா? இந்த இருக்கிறவராகவே இருக்கிறார்ன்ற வார்த்தை நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். அது பழைய ஏற்பாட்டில் இருக்கு. அப்ப இந்த அல்பாவும் ஒமேகாவும் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா இயேசு கிறிஸ்து தாமே தன்னை குறித்து வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்றப்ப நான்கு இடத்துல சொல்லியிருக்கிறாரு, நான் அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. வெளிப்படுத்தின விசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலும், இருபத்தி ஓராம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலும், இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலும் நம்மளால வாசிக்க முடியுது. ஆண்டவர் எப்படிப்பட்டவராம்? அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறவர். அந்த வசனம் இப்படியாக சொல்லுது, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று கர்த்தராகிய தேவன் சொல்கிறார் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. நிச்சயமாகவே இந்த வார்த்தை நமக்கு தேவையான வார்த்தை. ஏன்னு கேளுங்களேன், நமக்கு ஆதியும் அந்தமும் அவர்தான். நம்மளுடைய துவக்கமும் அவரிடத்துல தான் இருக்கு, நம்மளுடைய முடிவும் கூட அவர் சிருஷ்டித்தபடி தான் இருக்கு, அவர் முன்குறித்தபடி தான் இருக்கு. அவர் எப்படிப்பட்டவர்னா, அவர் ஆதியுமானவர், அவர் அந்தமுமானவர். இந்த உலகம் தோற்றம் முதல் இருப்பவர் அவர். இந்த உலகம் தோற்று தோன்றுவதற்கு முன்னும் இருந்தவர் அவர். இந்த உலகம் முடிவு பரியந்தமும் இருக்க போறவர், நித்திய நித்தியமா இருக்க போறவர் அவர். அப்படிப்பட்டவரை தான் நாம் தெய்வமாய் கொண்டு இருக்கிறோம்னு சொல்றதுல நம்ம என்ன செஞ்சுக்கலாம், பெருமிதம் கொள்ளலாம். ஆண்டவர், எங்கள் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஆதியும் அந்தமுமானவர், அல்பாவும் ஒமேகாவுமானவர். இந்த அல்பா ஒமேகான்றது நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கிற வார்த்தைகள் தான். அது கிரேக்க பதம், சரிதானா? ஏன்னா பழைய ஏற்பாட்டின் காலத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகள் எல்லாமே முக்காவாசி இருக்கிறது வந்து என்ன என்ன எபிரேய பாஷையில் எழுதப்பட்டது. அது புதிய ஏற்பாட்டில் உள்ளது எல்லாமே கிரேக்க பாஷையில் எழுதப்பட்டது. பழைய ஏற்பாட்டில் கொஞ்சம் அதிகாரங்கள், கொஞ்சம் விஷயங்கள் மட்டும் அவங்களுடைய அவங்க அப்போ அவங்களுக்கு இருந்த அந்த அராபு பாஷையிலையும் எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு வேத அறிஞர்கள் சொல்கிறாங்க. ஆனால் முழுமையாக நம்ம பார்க்கிறப்ப இரண்டு பாஷைகள் நம்மளுடைய வேதத்தில் இருக்குது. ஒன்று கிரேக்க பாஷை, இன்னொன்று எபிரேய பாஷை. இந்த அல்பா ஒமேகான்றது என்ன பாஷை? கிரேக்க பாஷை, சரிதானா? அப்போ இதே போல் அங் நம்மளுடைய எபிரேய பாஷையில் உள்ள பதம் என்ன அப்படின்னா, ஆலிப் அப்படின்றது முதலாம் வார்த்தையாகவும் முதலாம் எழுத்தாகவும், தௌ அப்படின்றது கடைசி எழுத்தாகவும் இருக்கு. நமக்கு நல்லா தெரியும், நம்மளுடைய உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு தமிழில் நம்ம பனிரெண்டு வார்த்தைகளில் எழுத்துக்களில் முதல் எழுத்து ஆனா, கடைசி எழுத்து அவ்வண்ணா அப்படின்னு நமக்கு பனிரெண்டு எழுத்துக்கள் நமக்கு தெரியும் இல்லையா? அதே போல் கிரேக்க பாஷையிலையும் சரி, நம்மளுடைய அந்த எபிரேய பாஷையிலும் சரி, எத்தனை எழுத்துக்கள் அப்படின்னா இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள். இங்கே நம்ம உயிரெழுத்துக்கள்னு சொல்கிறோம்ல, அது போல் அங்கே உள்ள உயிரெழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் அவங்களுக்கு இருக்குது. அந்த இருபத்தி ரெண்டு எழுத்துக்களை தான் அவங்க என்ன பயன்படுத்தி அவங்க எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த இருபத்தி ரெண்டு எழுத்துக்களில் முதல் எழுத்து ஆலிப் அப்படின்றது அந்த எபிரேய பாஷையிலும், தவ் என்பது எபிரேய பாஷையின் கடைசி எழுத்தாகும், இருபத்தி இரண்டாவது எழுத்தாகவும் இருக்கு. அப்படியே தான் கிரேக்க பாஷையில் அல்பா ஒமேகா. இங்கிலீஷில் எப்படி சொல்லுவாங்க இதை? ஆல்பா ஒமேகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்பா அப்படின்றது தான் முதல் எழுத்து, எல்லாத்துக்கும் தலையான எழுத்து அப்படின்றத சொல்லுவாங்க. அப்படித்தான் தேவனும் எப்படியாக இருக்கிறார்? நமக்கு அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறார், ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறார். இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கு, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன், தாகமாய் இருக்கிறவனுக்கு ஜீவ தண்ணீரின் ஊற்றில் இருந்து இலவசமாய் கொடுப்பேன் அப்படின்னு. இதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பூமியில இருந்தப்பையும் ஆண்டவர் எப்பவும் சொல்றாரு. என்ன சொல்லுவாரு? நான் ஜீவ தண்ணீராக இருக்கிறேன், என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு தாகத்தை தீர்ப்பேன். என்கிட்ட இருந்து தண்ணீரை வாங்கி குடிச்சவனுக்கு என்ன இருக்காது, அடுத்து தாகமே இருக்காது இல்லையா? சமாரியா ஸ்திரீட்ட போய் ஆண்டவர் சொன்ன காரியம் அப்படிப்பட்டது, தாகமாக இருக்கிறேன் அப்படின்ற அந்த பதத்துக்கு இருக்கு அந்த வார்த்தைகள் ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் தான். அதைத்தான் வெளிப்படுத்தின விசேஷத்துலையும் ஆண்டவர் சொல்றாரு, நான் எப்படி இருக்கிறேன்? ஜீவ தண்ணீராய் இருக்கிறேன். அந்த அல்பா ஒமேகாக இருக்கிற தேவன் தாமே நமக்கு ஜீவ தண்ணீராகவும் இருக்கிறார். இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்திலே, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் முதலும் கடைசியுமாய் இருக்கிறேன். வருகிறவர் இல்லையா, அவர்தான் வருகிறவர். நாம எப்பயுமே ஒரு விஷயத்தை சொல்லுவோம், என்னது? அவர் இறந்த காலத்திற்கும் தேவன், நிகழ்காலத்திற்கும் அவரே தேவன், வருங்காலத்திற்கும் அவரே தேவன். அதைத்தான் வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் அவர் சொல்றாரு, இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமை உள்ள தேவன் அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட தேவன் தான் அவர். இருந்தவர், இருக்கிறவர், இனியும் வருகிறவர். அவர் இப்ப இருக்கிற இயேசு கிறிஸ்துவை எல்லாரும் நம்புவாங்க, ஏற்றுக்கொள்வாங்க, அவர் நமக்கு நன்மை செய்வார்னு சொல்லுவாங்க. ஆனால் வருகிறவரான இயேசு கிறிஸ்து அவர் எப்படியாக இருக்க மாட்டார்? ஏற்கனவே வந்தவராகவும் இருக்க மாட்டார், இப்பொழுது நம்மோடு இருக்கிற கிருபையின் தேவனாகவும் இருக்க மாட்டார். வருக போகிற அந்த தேவன் எப்படிப்பட்டவராக இருப்பார்?
நியாயம் தீர்ப்பவராயிருப்பார். நிச்சயமாக அவருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நிற்கிறவர்களுக்கு நியாயம் தீர்த்து அவருடனே கூட்டி செல்லக்கூடிய ஒரு அனுபவத்தை நமக்காக ஆண்டவர் பரலோக ராஜ்யத்தில் நிச்சயமாக வைத்திருக்கிறார். நிச்சயமாகவே அல்பா ஒமேகாவாக இருக்கிற நம் தேவனை நம்ம போற்றி புகழுவோம். அல்பா ஒமேகா ஒமேகாவும் அவரேன்ற ஒரு தைரியம் நமக்குள்ள இருந்தா அதுவே போதுமான விஷயம். ஏன்னா அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவரே அல்பாவும் அவரே ஒமேகாவும் இருக்கிறார். அவரே ஆதியும் அவரே அந்தமுமாய் இருக்கிறார். நம் தொடக்கமும் அவரே, நம் முடிவும் அவரே. நம் தொடக்கத்தை நிர்ணயித்த அவர்தாமே நம் முடிவையும் நிர்ணயிக்க முடியும். நாம முடிவை நினைச்சு நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை. அதை நினைச்சு நம்ம கலங்க வேண்டியதில்லை. அது நம் யோசனையில கூட இருக்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம முடிவு யார் கையில இருக்கு? தேவாதி தேவனிடத்துல இருக்கு. அவர் நம்மோடு இருக்கும் பொழுது நமக்கு சகலத்தையும் அவர் நன்மையாக தருவார் என்ற நம்பிக்கையோடு இருப்போம். ஆமென்.